அந்த ஜுர தாரீக்குழக சுமார ஏழு கண்ட நம்ம புல்கேஷ் நகர போலீஸ் டானை நலத்திட்ட இல்ல வீராக இருந்த நம்ம புல்கேஷ் நகர எசிடி மற்றும் அவர சந்தித்த இன்ஸ்பெக்டர் நோட அப்பத்து வர்ஷ வயசின அஜித் அந்த வீதி ஊடகம் பரத ஆமில அஜித் யாரும் இருக்குது அந்த நான் விசாரித்த நான் போலீஸ் டானை ிசி கம்பெனி இது பானசோடியே மத்தே ரூம்னியோடு ஐபிசி கம்பெனியில் என்ன தான் கிலோ மாத்தி இருக்கிறார் இதை ஏன் கணி இருந்த நம்ம தனித்தான் கைகண்டே அந்த கிரண் மத்திய ராயுல் அந்த இவருக்கு இங்கே ஜூன் ஹத்தொன்பத்தின தாரீக்கு கிரண பர்டே சந்தர் சோம ஒன்று கலட்டாக இருக்க உதிரும் அதன மனசில் கொண்டு இவர சேகித்து ஆகி கூட ராயிரு கிரண் ஸ்லக ஆர்ற மனைஞ்சாக்கி சோ விரு சேர்க்க வந்து கொலை மாசு ஃபோட்டோ ஆதரிசி காரணம் ஆதரிசி நான் அதை இதர பண்ணி கஸ்டடிக்கு வந்து சோசி நான் விஜய்ஷன் நகர போலீஸ் டானே ஃப்ரீ நாட்டூர் கேஸ் ரிஜிஸ்டர் நர் கேஸ் ரிஜிஸ்டர் மாவோ அது ஜ இது ரமேஷ் மொத்த நம்ம எசஸ் ஆகி ரமேஷ் மத்திய இன்னொரு பாலாஜி என்ன எசா இல்லை இன்னொரு வச்சு அதில் பாலாஜி அந்த வந்தது சோ இன்டர்வேஷன் மாதா சோ இன்டர்வெஷன் யாரும் பண்ணி அந்த மாதிரி வந்த நிறைய டிஸ்பூட் இல்லை ராய் டிஸ்பூடலாக தாரீக்குமே தலா பர்டே விசாரி த ಹೆಚ್ಚಿನ ವಿಡಿಯೋಗಳಿಗೆ ಪ್ರತಿಧ್ವನಿ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನೆಲ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ವೆಲ್ ಐಕಾನ್ ಕ್ಲಿಕ್ ಮಾಡಿ